நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கதை அன்னையின் பிறந்தநாள் விருந்து. மிருதுவான உலர்ந்த மணல். மாலை நேரமாயினும் பகலில் காய்ந்த வெயிலின் வெம்மை இன்னும் அம்மணலை விட்டு முழுவதும் அகன்று விடவில்லை. ராமுவும் நீலாவும் அதில் உட்கார்ந்திருந்தார்கள். லீலா அழகான தன் கால் விரல்களினால் மணலை கிளறிக் கொண்டிருந்தாள். அவள் மனதில் இருந்த கவலை முகத்தில் தென்பட்டது. ராமு, இன்னும் ஒரு வாரத்துல அம்மாவுக்கு பிறந்த நாள் வருது. அவங்களுக்கு நாம என்ன பரிசு கொடுக்க முடியும்? என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லை. உங்ககிட்ட ஏதாவது இருக்குதா என்று அவள் ராமுவை கேட்டாள். என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு உனக்கு தெரியாதா என்ன என்று தன் சைக்கிளை பழுது பார்த்து கொண்டிருந்த ராமு தலை நிமிர்ந்து பதில் சொன்னான். அப்பாவுக்கும் உடம்பு சரியா இல்லை. அதனால இனிமேல் அவர்கிட்ட இருந்து நாம எதையுமே எதிர்பார்க்கவும் முடியாது. குடும்பத்தை எப்படி சமாளிக்க போறோன்ற கவலையிலேயே அம்மா இருப்பாங்க. இந்த நேரத்துல அவங்கக்கிட்டையும் பணம் கேட்க எனக்கு மனசு இல்லை. இந்த வருஷம் இதை பத்தி அப்பா கிட்ட பேசவும் முடியாது. சின்ன கவலையை உண்டாக்குற தகவலை கூட நாம அவருக்கு சொல்லக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. உடம்பு குணமாகிறதுக்கு அப்பா அதிக நாள் ஓய்வில் இருக்க வேண்டியது அவசியம். லீலா சிறிது நேரம் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள். அதன் முடிவில், நம்ம அம்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை உண்டாக்குற மாதிரியான ஒரு காரியத்தை நாம கண்டிப்பா செஞ்சாகணும். இதுக்கு பணச்செலவெல்லாம் ஆகாது. நேற்று நைட்டு ராமாபாய் சித்தி நம்ம அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தது எனக்கு தெரியும். நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சீக்கிரமே சரியாயிடும்னு அம்மா கிட்ட சித்தி சொன்னாங்க. நம்ம அம்மா உடனே சிறிய தொகையை வச்சுக்கிட்டு எவ்வளோ சிரமத்தோட குடும்பத்தை நடத்த வேண்டியிருக்குன்னு வருத்தத்தோட அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு விடையா ராமாபாய் சித்தி, வாஸ்தவந்தான், ஆனாலும் இதையும் நினைச்சு பார்க்கணும். பணம்தான் எல்லான்றது கிடையாது. உண்மையிலேயே பணச்செலவு இல்லாமலேயே மகிழ்ச்சியா நான் எத்தனையோ தடவை இருந்திருக்கிறேன். சில சமயங்கள்ல மகிழ்ச்சியா பொழுத போக்குறதுக்கு அதிக பணத்தை செலவு செய்கிறோம். கொஞ்ச நேரத்திலேயே அந்த இன்பமும் மகிழ்ச்சியும் எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிருது. எளிய முறையில அடையிற மகிழ்ச்சி தான் இந்த உலகத்திலேயே சிறந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்றதுலையும் உண்மை இல்லாம இருக்க முடியாது. கொஞ்சம் கூட பணம் செலவில்லாம நம்ம அம்மாவை கொஞ்ச நேரம் கவலையை மறந்து சந்தோஷத்தோடையும் உற்சாகத்தோடையும் இருக்கிறதுக்கு நாம ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டா.
நம்ம கையில பணம் இல்லாததுனால அப்படித்தான் ஏதாவது செய்யணும். ஆனாலும் பிறந்த நாள் விழாவுக்கு பணம் செலவில்லாம என்னத்தை செய்யறதுன்னு தான் யோசித்துட்டு இருக்கேன். நமக்கு பண வசதி இருந்தா வீட்டு வேலைக்குன்னு ஒரு பொண்ணை கொஞ்ச நாளைக்கு உட்கார வைக்கலாம். அது ரொம்ப உதவியா இருக்கும். நான் அம்மாவுக்கு நிறைய உதவி செய்ய விரும்புவேன். ஆனா அவங்க தான் என்ன செய்ய விடுறதில்ல. நீ சின்ன பொண்ணு, இந்த வயசுல உனக்கு எதுக்கு இந்த மாதிரி சிரமம் எல்லான்னு அவங்க சொல்லிடுவாங்க. அப்பாவுக்கு அரை சம்பளம் தான் இப்போ கிடைக்குது. விசேஷ ஆகாரத்துக்கும் மருந்துகளுக்கும்னு அதிக செலவு பண்ண வேண்டியிருக்கு. அதனால அம்மா தங்களோட வேலைகள் எல்லாத்தையுமே தானே செய்யறதோட அப்பாவையும் கவனிக்க வேண்டியதா இருக்கு. இதோ பாரு லீலா, நீ மறுபடியும் பண செலவு பண செலவுன்னு பணத்தை பத்தியே பேசிட்டு இருக்க. அதிக பண செலவு இல்லாம நாம ஏதாவது செய்ய முடியும்னு நீ நினைக்கிறேன்னு நான் நினைச்சேன் என்றான் ராமு. ஒரு காரியம் பண்ணலாமா என்றாள் லீலா. அது என்ன என்று தன் குரலில் ஏற்பட்ட வினோத தொனியை மறைக்க முயன்று கொண்டே கேட்டான் ராமு. அம்மாவுக்கு உதவி செய்யறதுக்கு சம்பள ஆள் பிடிக்க நம்ம கிட்ட பண வசதி இல்லை. நாமாகவே என்ன செய்ய முடியும்னு பார்க்கலாமே. அவங்களுக்கு முழு ஓய்வை கொடுத்துட்டு நாமளே எல்லா வேலைகளையும் செய்யலாமே. அது கடினமாத்தான் இருக்கும். இருந்தாலும் இப்பவே நமக்கு என்னென்ன தெரியும், என்னென்ன நாம செய்யணும்னு கவனமா பார்த்து தெரிஞ்சுக்கணும். நல்ல யோசனையாத்தான் இருக்கு என்று ஒப்புக்கொண்டான் ராமு. பிறகு 2-3 நாட்களில் அவர்கள் இருவரும் சேர்ந்து திட்டமிட்டு ஏற்பாடுகளை செய்தனர். உதவி செய்வதற்கு முன்வந்து தங்களுடைய வேலையில் தலையிடக்கூடாது என்கிற நிபந்தனையுடனேயே சித்தி ராமாபாய்க்கும் அவர்களுடைய ரகசிய ஏற்பாட்டில் இடமளிக்கப்பட்டது. சித்தி அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை கூறி உதவி செய்தாள். அன்னையின் பிறந்த நாள் நெருங்கி வந்துவிட்டது. அன்று அவர் உறக்கம் நீங்கி அவசரமாக எழுந்தார். எழுந்திருக்க நேரமாகிவிட்டது. சூரியன் ஜன்னல் வழியாக அறைக்குள் கிரணங்களை பாய்ச்சிக் கொண்டிருந்தான். நைட்டு வச்ச அலாரம் என்னாச்சு? ஏன் மணி அடிக்கல? மேஜையை பார்த்தா கடிகாரத்தை காணோம். வழக்கமா எழுந்திருக்கிறத விட 1 மணி நேரம் தாமதம் ஆயிடுச்சுன்னு கை கடிகாரம் காட்டுச்சு. அம்மாவுக்குள்ள ஒரு பெரிய கவலை. இவ்வளவு நேரத்திற்கு அப்புறமா வீட்டு வேலையை தொடங்கி அதெல்லாம் எப்ப முடிக்கிறது? வேலையெல்லாம் மலை போல குவிஞ்சு கிடக்கும். இதுக்குள்ள கணவரையும் கவனிச்சிருக்கணுமே.
அப்போ கதவை சத்தமில்லாம திறந்து லீலா ஒரு தட்டுல காலை உணவை அழகா வச்சு எடுத்துக்கிட்டு வந்தா. அம்மா, மகிழ்ச்சியான பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்க ரொம்ப களைப்பா இருப்பீங்க. அதனால உங்களோட கால உணவை படுக்கையிலேயே சாப்பிட்றது உங்களுக்கு பிரியமா இருக்கும்னு நினைச்சோம் என்றாள் லீலா. லீலா கண்ணு, நல்ல காரியம் செஞ்ச. ஆமா, நான் உடனே உங்க அப்பாவை கவனிக்க போகணுமே. காலையில குளிச்சுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் அவருக்கு மனசு நிம்மதியா இருக்கும் என்றாள் அம்மா. அம்மா, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்பா குளிச்சுட்டு சாப்பிட்டாரு. இப்போ சின்னதா தூக்கம் போட்டுட்டு இருக்கிறாரு. நீங்க தயவு செஞ்சு எழுந்திருச்சு பல்ல விளக்கிட்டு காலை உணவை சாப்பிடுங்க. அதுக்குள்ள நான் உங்க படுக்கையை தட்டி போட்டு வைக்கிறேன். அப்புறமா நீங்க படிக்கிறதுக்கு ஒரு நல்ல பத்திரிகையும் கொண்டு வந்திருக்கேன் என்றாள் லீலா. அம்மா அரகுற மனசோட எழுந்து பல் துலக்கி விட்டு வந்தாள். வந்து படுக்கையில் கால் நீட்டி தலையணைகள் மீது சாய்ந்து கொண்டாள். தட்டில் அருமையான காலை பலகாரம் அழகாக காட்சி தந்தது. பக்கத்து மேஜையில் பூச்சாடியில் பொன்னிற பூக்கள் சிரித்து கொண்டிருந்தன. லீலா கண்ணு, இதெல்லாம் உங்க ஏற்பாடா என்று அம்மா கேட்டாள். சில யோசனைகள் ராமாபாய் சித்தி சொல்லி கொடுத்தாங்க. ராமு ரொட்டி செஞ்சா. நாங்களே எல்லாத்தையும் தயார் பண்ணணும். ஆனா இதையெல்லாம் விட ஒரு பெரிய காரியம் இன்னொன்னு இருக்கு என்று தெரிவித்த லீலா மேலும் அங்கு இருந்தால் அந்த ரகசியம் வாய் தவறி வெளிவந்து விடுமோ என்கிற அச்சத்தில் விரைந்து வெளியே போய்விட்டாள். காலை உணவை அம்மா நன்றாக ரசித்து சாப்பிட்டாள். தாம் இப்படி சோம்பலாக கிடக்கக்கூடாது என்று ஒரு நினைப்பு உண்டாயிற்று. ஆயினும் களைப்பு அதிகமாக இருந்தபடியால் சரி, அவர்களே செய்யட்டும் என்று எண்ணி படுத்திருந்தாள். அந்த ஓய்வில் ஓர் இன்பம் கண்டாள். கணவர் நன்றாக உண்டுவிட்டு தூங்கிக் கொண்டிருந்ததால் அவரை பற்றி இப்பொழுது ஒரு கவலையும் இல்லை. எனவே அம்மா சிறிது நேரம் ஓய்வு கொண்டாள். நிறைய வேலை பிறகு செய்ய வேண்டியிருக்கும், பார்த்துக்கலாம் என்று எண்ணி தற்சமயம் ஓய்வு கொண்டாள். திடீரென்று கதவு தட்டப்பட்டது. உள்ள வாங்க என்றாள் அன்னை. சகோதரி ராமாபாய் நல்ல உடை உடுத்திக் கொண்டு நுழைந்ததை பார்த்ததும் அவருக்கு ஆச்சரியம் மிகுதியாக உண்டாயிற்று. ராமாபாய், எங்கேயாவது வெளியே போறியா என்ன என்று கேட்டார். ஆமா, நீயும் நானுமாத்தான் போக போறோம். இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள். அதனால நீ என்னோட சுற்றுப்புற கிராம இயற்கை காட்சிகளை பார்க்கறதுக்கு கிளம்பணும். இது ராமாபாயின் மறுமொழி. நான் எப்படி உன்னோட வர்றது? எனக்கு இஷ்டம்தான். சுற்றுப்புற காட்சிகளை பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாத்தான் இருக்கும். ஆனா வீட்டில் குழந்தைகளையும் அவரையும் தனியா விட்டுட்டு என்னால எப்படி கிளம்ப முடியும்? நான் இல்லைன்னா அவர் காரியம் ஒன்றும் நடக்காதே.
எல்லாம் நடக்கும். அவர் இன்னைக்கு சௌரியமா இருக்க போறாரு. நீ கொஞ்சம் கூட கவலைப்பட வேணாம். அந்த பச்சை புதுப்படவைய கட்டிக்கிட்டு சீக்கிரமா கிளம்பு. ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. மத்தியான சாப்பாட்டை அங்கேயே முடிச்சிடலாம். அன்னையார் புறப்பட தயாரானதும் கணவரின் அறைப்பக்கம் சென்று மெதுவாக கதவை திறந்து உள்ளே எட்டி பார்த்தாள். அவர் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். அறை முழுவதும் தூய்மையாக்கப் பெற்று ஒவ்வொரு பொருளும் அதனதன் இடத்தில் ஒழுங்காக வைக்கப்பட்டிருந்தது. ஜன்னல் திரைகள் கூட வழக்கமாக இழுத்து விடுவது போல் விடப்பட்டிருந்தன. படுக்கை ஒழுங்காக போடப்பட்டிருந்தது. குழந்தைகள் இந்த வேலையை அழகாக செய்திருக்கிறார்கள். பயணம் தொடங்கிற்று. இன்பமான பயணம். சகோதரிகள் இருவரும் பெருத்த மகிழ்ச்சியுடன் வயல்வெளிகளின் அருமையான காற்றை சுவாசித்துக் கொண்டே நடந்தார்கள். அவர்களுடைய நண்பர் வாழும் கிராமத்தினை அடைந்த போது நண்பகல் ஆகிவிட்டது. திருமதி குப்தா அம்மையார் வீட்டின் முன்புற தோட்டத்தில் வேப்ப மரத்தின் கீழ் மேஜையை போட்டு சில நிமிடங்களுக்குள் அவர்களுக்குள் ஒரு சிறந்த உணவை பரிமாறிக்கொண்டனர். உணவு முடிந்ததும் அன்னை வசதியான பெரிய நாற்காலியில் சாய்ந்து கொண்டு மகிழ்ச்சியுடனே பேசிக் கொண்டிருந்தாள். கடைசியாக ராமாபாய் சித்தி, நேரமாகுது, திரும்ப போவோமா என்றாள். அட, நேரம் போனதே எனக்கு தெரியல. இன்னைக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. கிளம்பும்போது எல்லாம் ஒழுங்கா இருந்த வீடு திரும்பும்போது எப்படி இருக்குதோ. எனக்கு நிறையா வேலை இருக்கும் என்றாள் அம்மா. அப்படி ஒன்றும் கவலைப்பட வேணாம், வீட்டில் எல்லாம் சரியாத்தான் இருக்க போகுது என்று ராமாபாய் சித்தி தாழ்ந்த குரலில் தெரிவித்தாள். வீடு திரும்பி வந்து அன்னையார் கதவை திறந்ததும், கமகமன்னு ஒரு நல்ல வாசனை வருதே, சரிதான், ஜோரான சாப்பாடு தயாராகுது போல என்றாள். சாப்பாட்டு அறையில் 4 பேர்களுக்காக மேஜை போடப்பட்டிருந்தது. அழகான வெள்ளி பாத்திரங்கள் அதன் மீது வைக்கப்பட்டிருந்தன. மேஜையின் மேல் உணவு நேர்த்தியாக தட்டுகளில் பரிமாறப்பட்டிருப்பதை அன்னையார் கண்டு வியப்படைந்தாள். மேஜையின் நடுப்பகுதியில் ஒரு பெரிய பிறந்த நாள் கேக்கும் இருந்தது. அதன் மீது மகிழ்ச்சியான பிறந்த நாள் என்று கோணல் மாணலாக எழுதப்பட்டிருந்தது. கோணலாக இருந்தாலும் அன்னையின் அன்பு கண்களுக்கு அது அழகாகவே தோன்றியது. அறையில் மலர்களின் நறுமணம் கமழ்ந்தது. பிள்ளைகள் தாய்க்கு பிடித்தமான ரோஜா பூக்களால் ஒரு மாலை தொடுத்திருந்தனர். பூச்சாடியிலும் அன்னை விரும்பும் மலர்கள் இடம்பெற்றிருந்தன. லீலா களங்கமற்ற சிறு தேவதையைப் போல் உணவு கொண்டு வந்து பரிமாறினாள். தந்தைக்கு அந்த அழகான கேக்கை காட்டினார்கள். சிறு பிள்ளைகள் சிறந்த உணவை தயார் செய்துள்ளது கண்டு அன்னையும் தந்தையும் வியப்பிலும் மகிழ்ச்சியிலும் திளைத்தார்கள்.
கேக் சிறிதளவு கருகலாக இருந்தாலும் அதை ஒருவரும் பொருட்படுத்தவில்லை. இரவில் திருமறை நூலை வாசித்துவிட்டு விளக்கை அணைத்த அன்னையின் கண்களில் ஆனந்த கண்ணீர் துளிர்த்து நின்றது. தமக்காக தம் பிறந்த நாளில் சிறு குழந்தைகள் நாள் முழுவதும் கடினமாக உழைத்ததை எண்ணி பார்த்தாள். நான் அவர்களை பாராட்டுகின்றேன் என்பதற்கு அடையாளமாக இனிமேல் சின்னஞ்சிறு வேலைகளை அவர்கள் செய்ய விட்டுவிட வேண்டும். ஆஹா, எவ்வளவு அழகாக வேலைகள் செய்திருக்கிறார்கள். இது மாதிரி நல்ல சிந்தனையும் நல்ல செயலும் உள்ள இரண்டு குழந்தைகளுக்கு தாயாராக இருக்கும் பாக்கியத்திற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டாள். சற்று நேரத்தில் உறக்கம் வந்து அவரை ஆட்கொண்டது.